கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 20, 21வது வசனத்துல, இது நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். ஜனங்கள் பெருகி மிகுதியும் பழுத்து போனார்கள். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். பிரியமானவர்களே, மனிதனுடைய வாழ்க்கையில நம்ம வசனத்தின்படி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமாக ஜீவிப்பது எவ்வளவு நன்மையான ஒரு ஆசீர்வாதத்தை தேடி வரும் என்று இந்த வசனத்தின் மூலம் நம்ம புரிந்து கொள்ள முடியும். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பயந்து நடக்கிற ஒரு சந்ததி, ஒரு கூட்டம் ஆசீர்வதிக்கப்படும். அதுதான் கர்த்தருக்கு பிரியமானது. இந்த மருத்துவச்சிகளை பத்தி நம்ம படிக்கும்போது, எபிரேய ஸ்திரீகளுக்கு குழந்தை பிறக்கும்போது அந்த ஆண் குழந்தையாக இருந்தா அதை கொன்றணும் அப்படின்னு சொல்லி மருத்துவச்சிகளுக்கு பார்வோன் கட்டளையிடுகிறான். ஆனாலும் மருத்துவச்சிகள் இந்த காரியத்தை செய்ய அவங்களுக்கு மனதில்லை. ஏன்னா கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்வது தன்னுடைய குடும்பத்துக்கும் தனக்கும் நன்மையானது அல்ல என்று அவங்க தெரிந்து வைத்திருந்தாங்க. இது ராஜா போட்ட கட்டளையாக இருந்தாலும், ஆனாலும் இது கர்த்தருக்கு விரோதமான செயல் என்று அந்த மருத்துவச்சிகள் உணர்ந்திருந்தாங்க. அதனால பாருங்க, கர்த்தர் அவங்க வந்து மருத்துவச்சிங்க கர்த்தருக்கு தேவனுக்கு பயந்ததுனால அவங்களுக்கு நன்மை செய்தார் என்று வசனம் குறிப்பிடுகிறது. அது மாத்திரமில்ல, அவங்களுடைய குடும்பத்தை தழைக்கும்படி அவர் தயவு செய்தார் என்று பைபிள் குறிப்பிடுகிறது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க, உங்களுடைய குடும்பத்துல நீங்க இதுவரைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டது கர்த்தரால மட்டும். அந்த காரியம் எல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய ஜெபம். அவர் அவங்க ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடந்த அந்த காரியத்தை கர்த்தர் பார்த்ததுனாலதான் உங்களுடைய குடும்பம் தழைக்கும்படி, அது ஆசீர்வதிக்கும்படி கர்த்தர் அதை தயவாய் நினைவு கூர்ந்ததுனாலதான் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை, குடும்பத்தை ஆசீர்வதித்தார். ஆனாலும் உங்களுக்கு பிறகு, உங்க காலத்துக்கு பிறகு அந்த தயவு கர்த்தரிடத்திலிருந்து கிடைக்கணும்னா, அந்த ஆசீர்வாதம் நிலைத்திருக்கணும்னா, கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு சந்ததியாக உங்களுடைய சந்ததி இருக்கும்.
உங்க காலத்துக்கு பிறகு நீங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சொல்லி அந்த காரியத்தை வைக்கணும். எனக்கு பிறகு இந்த ஆசீர்வாதம் நிலைத்திருக்கணும்னா நீங்க கர்த்தருக்கு பயந்து நடக்கணும், தீமையை விட்டு விலகி நிற்கணும். அப்பதான் கர்த்தர் உங்கள் மேல் இரக்கம் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார் என்று நீங்க சொல்லணும். ஏன்னா உங்களோடு முடிந்து போறது அல்ல. நீங்க கஷ்டப்பட்டு உருவாக்குன ஆசீர்வாதத்தை, நன்மையை உங்க பிள்ளைங்க, உங்க சந்ததி சுதந்திரிக்கணும்னா அவங்க கர்த்தருக்கு பயந்து நடந்தா மட்டும்தான் அது முடியும். இல்லைன்னா அந்த ஆசீர்வாதம் நிலையற்றதா போயிடும். அதை அந்த வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, நீங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க சொல்லணும். இனி வரும் நாட்கள நீங்க குடும்பமா நீங்க ஆகும் போகும்போது உங்க வாழ்க்கையை நிலைத்திருக்கணும்னா நிச்சயம் நீங்க கர்த்தரை தேடி கர்த்தருக்கு பயந்து நடங்க. அவருக்கு விரோதமான காரியத்தை நீங்க செய்யாதீங்க அப்படின்னு நீங்க உங்களுடைய பிள்ளைகளிடத்துல சொல்லும்போது அது சந்ததி சந்ததியாக ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியும். அதை நிச்சயம் ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு நம்ம வாழ்க்கையை வசனத்தின்படி அவர் கொடுக்கிற கட்டளையின்படி நம்ம கீழ்ப்படிந்து நடக்கும்போது அதை நிலையான ஆசீர்வாதத்தை நம்ம வாழ்க்கையை காண முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.